எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharathi. T N P S C group two exam எழுதி நீங்கள் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஃபாரஸ்டர் போஸ்ட்டுக்கு நீங்கள் போகலாம். Equivalent to S I post, sub inspector post. So இந்த போஸ்ட்டோட ப்ரொஃபைல் என்ன, இந்த பணியோடைய தன்மை என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போங்க. ஸோ நான் ஒரு பதிமூணு வருஷமாக இந்த அதிகார அமைப்பில் இருக்கிறதுனால அதிகார துஷ்பிரயோகம் எங்கேயும் பண்ணதில்லை. ஆனால் இருக்கக்கூடிய அதிகாரத்தை சில இடத்துல நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஸோ எது மாதிரி அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாதுகாக்கப்பட்ட காடுகள், reserved forest, protected forest, wild life sanctuaries, national parks. So ஒரு சாதாரண பொதுமக்களால் அணுக முடியாத இடத்த போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய ஃபாரஸ்ட்டு, பரம்பிக்குளம், அதுக்கப்புறம் வந்து ஆழியாறு டாப் ஸ்லிப்பு, அப்புறம் வந்து வெள்ளகவி, இது மாதிரி இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கிழக்கு குன்றுகள் இருக்கக்கூடிய நிறைய ஃபாரஸ்ட்டை போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருந்தது. ஸோ நான் பொதுவாக இந்த மலையும் மலையும் சார்ந்த மற்றும் நம்மளுடைய காடும் காடும் சார்ந்த நிலங்களை பார்க்கணும் அப்படின்றதுல ஆர்வம் இருக்கும். ஸோ அதனால எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. நாம் போய் பார்க்குறப்ப இருந்த காடு ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம போவோம். இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணுறவங்க அதை எப்படி இருக்கிறாங்க, ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு டூர் அப்படின்றது நல்லாயிருக்கும். அதுக்கு அது எக்ஸ்டெண்டட் வெர்ஷனாக இருக்கிறப்ப எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட பேசினப்ப அவங்க சொன்னதை தான் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோங்க. ஓகே, ஸோ இந்த ஃபாரஸ்டர் அப்படின்றவங்களுடைய வேலை வந்து என்னவா இருக்குது? ஸோ வேலை ஃபாரஸ்டர் அவங்களுடைய காடுகளை பாதுகாக்கணும். ஒரு ஐந்தாயிரம் ஹெக்டேர், சரிங்களா, ஐந்தாயிரம் ஹெக்டேர் நிலம் உங்களுக்கு தந்துடுவாங்க. ஒரு ஹெக்டேர் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் ஏக்கர் அப்படின்றது இருக்கும். ஸோ அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய நிலப்பரப்பு அப்படின்றது. ஸோ அந்த நிலப்பரப்பை பாதுகாக்கக்கூடிய தன்மை அப்படின்றது உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ முழு நிலத்தையும் நீங்கள் பாதுகாக்கணும். ஸோ எதுலேருந்து பாதுகாக்கணும்? ப்ரொடெக்டிங் ஃபாரஸ்ட் ஃப்ரம் போச்சிங், நம்மளுடைய வேட்டையாடுதல், மரம் வெட்டுதல், இக்கி இல்லீகல் லாகிங், இதிலிருந்து உங்களுடைய காட்டை நீங்கள் பாதுகாக்கணும். அஞ்சாயிரம் ஹெக்டேர் நிலம் அப்படின்றது உங்களுக்கு தந்துடுவாங்க. ஸோ அந்த நிலத்தை முழுசாக நீங்கள் தான் பாதுகாக்கணும். ஸோ அந்த காடை பராமரிக்கணும், சரிங்களா. இப்போ வந்து என்ன ஆகிடும், வெயில் காலமாக இருந்ததுன்னா ஃபாரஸ்ட் ஃபயர் ஏற்படும், அதுலேருந்து கா பாதுகாக்கணும். பொதுவாக என்ன சொல்கிறாங்க, தொண்ணூத்தொம்பது சதவீதமான காட்டு தீ வந்து மனிதர்களால் ஏற்படுத்தப்படுகிறது. ஸோ அப்போ மனிதர்கள் யாரும் காட்டுக்குள்ளே போகாமல் இருக்கிறத தடுக்கணும். அது உங்களுடைய முதல் வேலை. அப்புறம் நம்மளுடைய காட்டோடைய வளத்தை சஸ்டைனபிளாக நம்ம யூஸ் பண்ணணும். உள்ளே இருக்கக்கூடிய டிம்பரை நம்ம வெட்டி வெளியே எடுத்துகிட்டு வந்து, அதாவது அந்நிய மரங்கள் நிறையா இருக்கும். ஸோ அதனால என்ன ஆகிடும், சூழியல் தன்மை பாதிக்கப்படும். அதை வெட்டி வெளியே எடு எடுத்துகிட்டு வரணும், சரிங்களா. அதே மாதிரி ப்ரொடெக்டட் ஃபாரஸ்ட், ரிசர்வ் ஃபாரஸ்டில் இருக்கக்கூடிய மரத்தை வெட்டுவதற்கான அனுமதி ஒன்லி FOREST DEPARTMENT மட்டும்தான் இருக்கும். பட்டா நிலமாக இருக்குது உங்களுது, உங்கள் எஸ்டேட்குள்ளே உங்களுக்கு மரம் இருக்குது அப்படின்னா அதை வெட்டுவதற்கான பர்மிஷனும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை கேட்டு வாங்கி தான் நீங்கள் வெட்டணும். ஸோ அது அந்த ஏரியாவில் நீங்கள் பார்க்குறதும் இருக்கும். அப்புறம் வந்து என்க்ரோச்மெண்ட்ஸ் நிறையா இருக்கும். ஸோ உங்களுடைய ஐந்தாயிரம் ஹெக்டேரில் ப்ரைவேட்டோடைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட் நிலத்தை ஆக்கிரமிப்பாங்க, வேலி போடுவாங்க, இந்த நிலத்தை யூஸ் பண்ணுவாங்க, அந்த நிலத்தை உழுவாங்க, சரிங்களா? ஸோ பயிரிடுவாங்க. ஸோ அதிலிருந்து பாதுகாக்கக்கூடிய முக்கியமான வேலையும் நீங்கள் தான் பண்ணணும். வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன், நம்மளுடைய காடுகள் தமிழ்நாட்டில் ஐந்து புலிகள் காப்பகம் இருக்குது. முக்குர்த்தி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா களக்காடு, முண்டந்துறை, இது மாதிரி ஐந்து புலிகள் காப்பு, சத்தியமங்கலம். ஸோ இதெல்லாம் வந்து மிக முக்கியமான காப்பகங்கள். டைகர் ரிசர்வ்ஸ் இருக்குது, அப்புறம் எலிஃபண்ட் ரிசர்வ்ஸ் இருக்கும். ஸோ அந்த யானைகள் காப்பகம் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான இடங்கள். அது இல்லாமல் நம்மளுடைய ரெட் புக்கில் இருக்கக்கூடிய அழிந்து வரக்கூடிய இனங்கள் நிறையா இருக்குது. ஸோ அதை அழிந்து வ அழியாமல் பாதுகாக்கக்கூடிய தன்மையும் ஒரு ஃபாரஸ்டருக்கு தான் இருக்கும். ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய ஷெட்யூல் இருக்கும். Schedule one, schedule two, schedule three அப்படின்ட்டு. ஷெட்யூல் ஒன்ல சில அனிமல்ஸை லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ உடும்பு, அப்புறம் வந்து கடாமான் இதெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து வேட்டையாடிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணி கோர்ட்டில் ஒப்படைக்கிற வரைக்கும் இருக்கமான வேலைகளை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஃபாரஸ்டர் தான் பண்ணணும். ஸோ வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு யானை இறந்துருச்சு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே அதிரும், சரிங்களா? ஒரு ஃபாரஸ்டர்லேருந்து ஒரு ரேஞ்சர்லேருந்து எல்லாருக்குமே பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கும். ஸோ வேட்டையாடி அந்த அனிமல் இறந்துருக்கு அப்படின்னா ரொம்ப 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 ஒரு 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 பெருந்துன்பம் காட்டில், சரிங்களா? ஒரு யானை அப்படின்றது தான் காடையே உயிரோடு வச்சுருக்கோம். அது இறந்துருச்சு, அதுவும் வேட்டையாடி இறந்துருச்சு அப்படின்னா நம்ம தலைக்கு மேலே பெரிய கத்தியாகவே தொங்கிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக பாதுகாக்கணும். ஸோ என்ன பண்ணணும், அந்த ஐந்தாயிரம் ஹெக்டேரில் நம்ம ஃபுல்லாக நடந்து போய், சரிங்களா, காட்டுக்குள்ளே உங்களால் ஜீப் தர மாட்டாங்க, ரேஞ்சருக்கு மட்டும்தான் ஜீப்பு. ஸோ நடந்தோ இல்லை டூ வீலரில் போக முடிஞ்சது அப்படின்னா அந்த காட்டை நீங்கள் சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்கணும். அதுதான் உங்களுடைய முக்கியமான வேலையாகவே இருக்கும், சரிங்களா? நம்மளுடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும். நம்மளுடைய க சட்டங்கள் நிறையா இருக்குது, காடுகள் சார்ந்த சட்டங்கள் இருக்குது, மாநில அரசு சார்ந்த சட்டங்கள் இருக்குது. சட்டத்தின்படி காட்டை நம்ம பராமரிக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. பப்ளிக் அவேர்னஸும் நம்ம தான் பண்ணணும். இங்கே டூரி டூரிஸ்ட் பீப்புள் உள்ளே வந்துடுவாங்க, அவங்கள வெளியே கொண்டு வரணும். அங்கே இருக்கக்கூடிய ட்ரைப்ஸ் இருப்பாங்க, அவங்க மேலே எந்த அட்ராசிட்டியும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும், சரிங்களா? அப்புறம் யாராவது இந்த வைல்ட் அனிமல் தாக்கி இறந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான நிவாரணம் வாங்கி தரதும் வந்து முக்கியமான வேலையாக இவங்க பண்ணுறாங்க. ஃபாரஸ்டர் அவங்க தான் வந்து பண்ணுறாங்க, சரிங்களா? Wild attack, man wild animal conflict அப்படின்றது நிறையா இருக்குது. இந்த வெஸ்டர்ன் காட் ரீஜனில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதுலேருந்து பாதுகாக்கிறதும் ரொம்ப முக்கியமானது. அப்புறம் வந்து ரீஸ் ரீசர்ச்சும் சர்வேவும் பண்ணுவாங்க. இப்போ புலிகள் எண்ணிக்கை தொடர்ந்து ஒரு சர்வே பண்ணுவாங்க. ஸோ அதை எடுக்கணும், சரிங்களா? அப்புறம் வந்து எவ்வளோ சிறுத்தைகள் இருக்குது அப்படின்னு ஒரு சர்வே பண்ணுவாங்க. யானைகள் எவ்வளோ இருக்குது, தமிழ்நாட்டில் ஒரு மூணாயிரம் யானைகள் இருக்குது அப்படின்னா அந்த மூணாயிரம் யானை எவ்வளோ அதிகமாக இருக்குது, எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்றத சர்வே பண்ணுவாங்க. ஸோ அந்த வேலையை நம்ம பண்ணணும். ஸோ ஃபாரஸ்டர் பண்ணக்கூடிய முக்கியமான வேலைகள் இதுதான்.
இது வந்து ஊருக்கு ஊர் மாறும். இப்போ வெஸ்டர்ன் காட்டில் ரொம்ப டென்ஸ் ஃபாரஸ்ட் இருக்கிறதுனால அங்கே வேலை செய்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், சரிங்களா? இது ஈஸ்டர்ன் கார்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் ஈஸ்டர்ன் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் இந்த மாதிரியான இடத்துல சந்தன மரம், செம்மரம் இதெல்லாம் வளரும். ஸோ அப்போ மரம் வெட்டுதல் அதிகமாக இருக்கும், அதை போய் நம்ம தடுக்கணும். இதுவே வந்து டெல்டா ரீஜனில் வந்து வேலை கம்மியாக இருக்கும், ஏன்னா காடுகளுடைய பரப்பு ரொம்ப கம்மி. ஆனாலும் இந்த கோஸ்டல் ரீஜன் இருக்கிறதுனால அந்த கோஸ்டல் ரீஜனில் நிறையா கடல் குதிரை இருக்கும், அப்புறம் வந்து பவளப்பாறை இருக்கும், கடல் பசு இருக்கும், சரிங்களா? அப்புறம் வந்து இந்த டாட்டாய்ஸ், இந்த ஸ்டார் டாட்டாய்ஸ், நட்சத்திர ஆமைகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கடத்துவாங்க. ஸோ அதுலேருந்தும் நம்ம வந்து பாதுகாக்கணும். ஸோ இதுதான் இவங்களுடைய முக்கியமான பணிகளுங்க, சரிங்களா? ஸோ பணியுடைய தன்மை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் இந்த பணி நேரம் அப்படின்றது மற்ற கவர்மெண்ட் ஆஃபீஸில் காலையில் பத்து மணிக்கு போயிட்டு அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு கிளம்பி வந்துடலாம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. Twenty four twenty four bar seven, சரிங்களா? என்டிடிவி ஓடிட்டே இருக்கும் இருபத்தி நாலு ஏழு மணி இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாளும். அது மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு நாளும் அந்த காட்டை பாதுகாக்கக்கூடிய தன்மை அப்படின்றது உங்களுக்கு தான் இருக்குது. அந்த காட்டில் எந்த விதமான அத்துமீறல்களும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும், காட்டுத்தீ ஏற்படாமல் பார்த்துக்கணும். இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. வேலை நேரம் அப்படின்றது உங்களுக்கு எந்நேரமும் நீங்கள் டியூட்டியில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் போகலாம். ஸோ இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் எல்லாமே நமக்கு கொஞ்சமாவது பிடிச்சிருக்கணும். அப்படின்னு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நம்மளால ஃபுல்லாக சஸ்டெயின் ஆக முடியும். இல்லை எனக்கு ஏதாவது ஒரு பிழைப்புக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உள்ள சிரமப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகே, ஸோ பதவி உயர்வு இவங்களுக்கு வந்து மொத்தமாக இருக்கக்கூடிய சர்க்கிள் வந்து நிறைய சர்க்கிள் இருக்கும். ஒரு பன்னெண்டு பதிமூணு சர்க்கிள் இருக்கும். ஒரு ஒரு சர்க்கிளுக்கு ஒரு டிஎஃப்ஓ, அவங்களுக்கு கீழே வந்து ஒரு ஏசிஎஃப், டிசிஎஃப் இவங்களாம் இருப்பாங்க. அது கீழே ரேஞ்சர் இருப்பாங்க. ஒரு சர்க்கிளில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ரேஞ்சர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு ரேஞ்சருக்கு கீழேயும் ஒரு ஃபோர் டு சிக்ஸ் ஃபாரஸ்டர் அப்படின்றது இருப்பாங்க. ஸோ ஃபாரஸ்டர்லேருந்து நீங்கள் எயிட் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் வந்து ரேஞ்சர் ஆகிறதுக்கான தகுதி இருக்குது. ஸோ இப்போ டைரக்ட் பேட்ச் அப்படின்றது ரேஞ்சர் பேட்ச் ரெண்டாயிரத்தி பதினாலோ பதினஞ்சோ உள்ளே போனாங்க. ஸோ அவங்க பேட்சும் பெருசு. ஸோ அவங்களுக்கெல்லாம் PROMOTION வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த ஃபாரஸ்டருக்கு PROMOTION வரும். ஸோ இப்பயே ஃபாரஸ்டர் நிறையா இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபாரஸ்டர் வந்து ஒரு டூ தௌசண்ட் ஃபாரஸ்டர்ஸ் இருப்பாங்க. ரேஞ்சர்ஸும் வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சர்ஸ் இருப்பாங்க. அதுக்கு மேலே ப பதவிகள் அதிகமாக அதிகமாக கம்மியாகும். ஸோ PROMOTION சான்சஸ் கம்மியாக தான் இருக்கும். ஃபாரஸ்டர் நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னா ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் இயர்ஸில் ரேஞ்சர் ஆகலாம் இப்போ சேர்கிற பேட்சுக்கு, சரிங்களா? அப்புறம் ரேஞ்சரில் ஒரு டென் இயர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா ஏசிஎஃப் ஆகலாம். ஏசிஎஃப் அப்படின்றது group one post, assistant conservator of forest. So அது தனி ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது நடத்துவாங்க. அவங்களுக்கு கன்ஃபர்ட் ஐஎஃப்எஸ் கிடைக்கும், இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் கிடைக்கும். அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, ஸோ இந்தியன் சிவில் சர்வீஸில் மூணு service, I A S, I P S, Indian forest service. இது மட்டும்தான் அந்தந்த ஸ்டேட்டில் மட்டும் நீங்கள் ஹோம் கேடராக ஒர்க் பண்ணுறதுக்கு இல்லை வெளியில் ஒரு ஸ்டேட்டில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேயும் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ ஐஎஃப்எஸ் கிளியர் பண்ணி நேரடியாக நீங்கள் தமிழ்நாட்டில் ஐஎஃப்எஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணலாம், இந்த டிஎஃப்ஓவாக இருக்கும் ஒர்க் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து குரூப் ஒன்று எழுதி ஏசிஎஃப்லேருந்து ப்ரமோஷனில் வரலாம். ஆனால் takes time, fifteen to eighteen years வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இதுதான் அவங்களுடைய பதவி உயர்வு. சம்பளம் அப்படின்றது இவங்க லெவல் சிக்ஸ்டீன் போஸ்ட்டில் வருவாங்க. Thirty six thousand four hundred அவங்களுடைய கிரேட் பே இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டிஏ தருவாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் இவங்களுடைய pay, basic pay plus D A இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ தௌசண்ட் அரௌண்ட் தருவாங்க. இது டிஸ்ட்ரிக்டை பொறுத்து இருக்கும். இப்போ கோயம்புத்தூர் மாதிரியான டிஸ்ட்ரிக்டில் கூட இருக்கும். இதே இப்போ திருப்பத்தூர் மாதிரியான டிஸ்ட்ரிக்டில் ரொம்ப கம்மியாக இருக்கும். மெடிக்கல் அலவன்சஸ் தருவாங்க, சரிங்களா? சிட்டி காம்பன்சேஷன் அலவன்ஸ் அப்படின்றது தருவாங்க. ஹில் அலவன்ஸு அப்படின்றதும் தருவாங்க. ஸோ இவங்க மோஸ்ட்லி ஹில் ஏரியாவில் இருக்கிறதுனால ஸோ இவங்களுக்கு ஹில் அலவன்சஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் அப்படின்றது சேலரியாக இருக்குங்க. ஓகே, கையில் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்றது வாங்கலாம். ஆனுவல் இன்க்ரிமெண்ட் த்ரீ பர்சன்ட் அப்படின்ட்டு போடுவாங்க. அது இல்லாமல் டிஏ இன்க்ரிமெண்ட் வருஷத்துக்கு ரெண்டு டைமு அப்படின்றது தருவாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்துக்கும் அடுத்த வருஷத்துக்கும் வித்தியாசம் ஏழு பர்சன்ட் வரைக்கும் இருக்கலாம். இப்போ நான் ஆயிரம் ரூபாய் வாங்கினேன் அப்படின்னா அடுத்த வருஷம் நான் ஆயிரத்தி எழுபது ரூபா வாங்குவேன். ஸோ அது மாதிரி ஒரு ஏழு பர்சன்ட் சிஏஜிஆரில் இவங்களுடைய இன்க்ரிமெண்ட் அப்படின்றது இருக்குங்க. மேலே படிக்க முடியுமா அப்படின்னா மேலே படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இருக்கும். மோர் ரெஸ்பான்சிபிலிட்டி, நமக்கு பவர் எவ்வளோக்கு எவ்வளோ பவர் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். ஸோ காட்டுக்குள்ளே நம்ம இருக்கிறத விட காட்டை சுற்றி இருக்கக்கூடிய எல்லையோர பகுதிகளில் தான் நம்ம இருப்போம். ஏன்னா நிறைய ஊடுருவல்கள் அங்கே தான் நடக்கும். அனிமல்ஸ் இங்கேருந்து வெளியே போயிடக்கூடாது. ஸோ அதையும் நம்ம பார்த்து தடுக்கணும். ஸோ இது ரொம்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா பப்ளிக்கை நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எதாக இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஃபைவ் ஜி யுகத்தில் உடனே மீடியா வெளிச்சம் அப்படின்றது வந்துடும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இருக்கணும். படிக்கிறது நம்மளுடைய டைமை நம்ம மேனேஜ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் இதில் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை பிளான் பண்ணிட்டு நம்ம படிக்கணும், சரிங்களா? கிடைக்கிற நேரம் எல்லாத்துலேயும் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பெண்களுக்கு ஏற்ற துறையா அப்படின்னா வேற வழியே இல்லை, இது எடுக்கணும் அப்படின்னா ஆப்ஷன் கடைசி ஆப்ஷன் வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இதில் நிறைய கிளைத்துறைகள் அப்படின்றது இருக்குங்க. ஸ்பெஷல் டிவிஷன்ஸ் வந்து நிறையா இருக்கும். ஸோ அதுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஜெனட்டிக் டிவிஷன்ஸ் இருக்குது, சரிங்களா? ரீ ரீசர்ச் டிவிஷன்ஸ் இருக்குது. ஸோ அதில் நமக்கு வந்து வேலை வந்து கம்மியாகவே இருக்கும். பிளான்டேஷன் இருக்குது, பிளான்டேஷன் கார்பரேஷன் இருக்குது, அதிலெல்லாம் கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம போய்க்கலாம். அது இல்லாமல் இப்போ நேஷ்னல் பார்க்ஸு, ஜூஸ்லாம் இருக்கும். ஜூஸில் இப்போ சேலம் குருவம்பட்டி ஜூவில் மூணு ஃபாரஸ்டர் இருப்பாங்க. ஸோ அங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து டைம் பவுண்டட் ஒர்க் இருக்கும். ஸோ அது ஏன்னா ஜூ ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற நேரத்தில் நம்ம இருக்கணும். அது மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். இல்லை டிஎஃப்ஓ ஆஃபீஸ்லேயே சில போஸ்டர்ஸ் இருக்கும். ஸோ அதில் நம்ம போய் இருந்துக்கலாம். இப்போ பிளான்டேஷன் இதுலேயே வந்து பிளான்டேஷனுக்கும் வந்து ஃபாரஸ்ட்டுக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த டேன் டீ அப்படின்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து டீ உற்பத்தி பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த டீ எஸ்டேட்டை பராமரிக்கிற பணிகள் இருக்கும். ரப்பர் கார்பரேஷன் இருக்குது, பேப்பர் ப்ரொடக்ஷன் நம்ம பண்ணுறோம், முந்திரி ப்ரொடக்ஷன் நம்ம பண்ணுறோம். ஸோ அதை மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் ரிலேட்டிவ்லி ஈஸியாக இருக்கும். ஸோ அது மாதிரிலாம் பெண்கள் கெ கிடைச்சி எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ஸோ அது எக்கோ டூரிசம் இருக்குது, ட்ரெக்கிங் இப்போ டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம கெஸ்ட் ஹவுசஸ் மேனேஜ்மெண்ட் இருக்கும், சரிங்களா? சோஷியல் ஃபாரஸ்ட் இருக்கும். சோஷியல் ஃபாரஸ்ட்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இப்போ பசுமை தமிழ்நாடு இயக்கம் அப்படின்ட்டு நிறைய இடத்துல மரக்கன்றுகள் தராங்க இல்லைங்களா? ஸோ அந்த மரக்கன்று ஒரு வருஷம் வரைக்கும் பராமரித்து அதை தமிழ்நாடுடைய பசுமை போர்வையை அதிகம் பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நல்லா இருக்கும். ஸோ அது மாதிரி டிபார்ட்மெண்ட்டாக நம்ம அது மாதிரி விங்ஸாக நம்ம கேட்டு வாங்கிட்டு போயிடலாம். ஸ்பெஷல் டீமில் ரிசர்ச் வந்து ரிசர்ச் விங்கும் ரிசர்ச் சர்க்கிளும் ஒரு அஞ்சு சர்க்கிள் இருக்குது. சென்னையில் இருக்குது, சரிங்களா? மதுரையில் இருக்குது, திருச்சியில் இருக்குது. ஸோ அது மாதிரி இடத்துல நம்ம கேட்டு வாங்கி போய் இருந்துக்கலாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பெண்களுக்கு ஏற்றதாக இருக்கும். ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டில் ஏன்னா யூனிஃபார்ம் போட்டுட்டாவே ஜெண்டர் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க ஆண் பெண் அப்படின்றத பெருசாக பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் இருக்கக்கூடிய வாய்ப்பை இருக்கக்கூடியதை வந்து நைட் டியூட்டி பெருசாக பெண்களுக்கு போட மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அந்த அந்த சான்சஸ் இருந்தது அப்படின்னா எடுக்கலாம். ஆனால் முப்பது வருஷம் உங்களுக்கு சர்வீஸ் இருக்குன்னா முப்பது வருஷமும் நான் நைட்டு வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்றத நம்மளால சொல்ல முடியாது. ஸோ எதற்கும் தயாராகவும் இருக்கணுங்க நம்ம. துறை தேர்வு டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸஸ் இருக்கும், சரிங்களா? ஃபாரஸ்ட் ஆக்ட் இதெல்லாம் நம்ம படித்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் அக்கௌண்ட்ஸ் பேப்பர் இருக்கும். பேசிக்கான விஷயங்கள் தான் இருக்கும். ரொம்ப easy. Group two exam pass பண்ணி வரவங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் ரொம்ப பெரிய கஷ்டம் கிடையாது, பண்ணிடலாம். சொந்த மாவட்டம் அப்படின்னா இதில் பன்னெண்டு சர்க்கிள், அப்புறம் அஞ்சு டைகர் ரிசர்வ்ஸு, ஸோ இதெல்லாம் இருக்குது. எங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இப்போ நீங்கள் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான போஸ்ட்டு தான் இருக்கும். இதே வந்து நீங்கள் கோயம்புத்தூர்லேயோ இல்லை திருநெல்வேலியிலையோ இல்லை திண்டுக்கல்லையோ இருக்கீங்கன்னா அங்கே ஃபாரஸ்ட் கவரேஜ் நிறைய, சேலம்ல இங்கெல்லாம் ஃபாரஸ்ட் கவரேஜ் நிறையா இருக்கும். அங்கே உங்களுக்கு பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சேலம் மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சர்க்கிளில் சேலம், நாமக்கல், ஆத்தூர் அப்படின்ட்டு மூணு ரேஞ்சஸ் வரும், சரிங்களா? ஸோ அந்த ரேஞ்சில் நீங்கள் ஒரு ரேஞ்சில் ஒரு மூணு வருஷம் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு அடுத்த ரேஞ்சுக்கு நீங்கள் மாறிக்கலாம். ஸோ அடுத்த ரேஞ்சில் ஒரு ஆறு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் மாறிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு டிஸ்ட்ரிக்டுள்ளாரியே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ நம்ம அதை கரெக்டாக பார்த்து இருந்துக்கணுங்க. ஓகே.
பணி பாதுகாப்பு அ நிறைய சார்ஜஸ் தருவாங்க. ஏன்னா, இது மீடியா வெளிச்சம் நெறைய இருக்கிறதுனால டக்குனு பேப்பர்ல வந்துரும் அப்படின்றனால ரொம்ப கேர்ஃபுல்லா ஒர்க் பண்றதுக்கான ஒர்க் பண்றக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டா இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கும். மக்கள் சேவை நம்மளால பண்ண முடியுமா அப்படின்னா, ஆ மக்களுக்காக தான் இந்த அரசு, இந்த இயந்திரம், நிர்வாகம் எல்லாமே இயங்கிட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ நம்ம வந்து இத அடிஷ்னலா இயற்கையும் பாதுகாக்கணும். அ அப்புறம் அ நம்மளுடைய உயிர் மாரியே தாவரம் மற்றும் விலங்கையும் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றக்கப்ப, இந்த மக்களுக்கு இந்த விலங்குகளால பாதிப்பு வந்தது அப்படின்னா, முதல்ல வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. நிறைய இஷ்யூஸ் இருக்கும். இப்ப காட்டு பன்னி அப்படின்றது இப்ப சுட்டுக் கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கான ஒரு சட்ட திட்டங்கள் அப்படின்றத போட்டிருக்காங்க. அவங்க ரிசர்வ் ஃபாரஸ்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் வெளியே இருக்கணும். அந்த பன்னி வந்து ஆண் பன்னியா இருக்கணும். சரிங்களா? அது அதனுடைய சைஸ் வந்து இந்த சைஸ்ல இருக்கணும். ஏஜ் இந்த சை இந்த ஏஜ்ல இருக்கணும். உடனே சுடக்கூடாது. அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர் சொல்லணும். இது மாதிரி நிறைய கண்டிஷன் வச்சு தான் இப்ப இருக்கக்கூடிய சட்டம் அப்படின்றது இருக்கு. ஆனா ஒரு காட்டு பன்னி ஒரு விளைநிலத்தை மோசம் பண்ணிடுச்சு அப்படின்னா, உடனடியாக அவங்க வந்து இழப்பீடு கேட்டு வந்துருவாங்க. சரிங்களா? அவங்கள நம்ம டேக்கிள் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு கரெக்டான பதில் சொல்லணும். எல்லாருமே ஒரு கொந்தளிப்பு மனநிலையில இருப்பாங்க. அதை சரி பண்ணணும். ஆ சிறுத்தை புலி வந்து அட்டாக் பண்ணிடுச்சு, அ பாம்பு வீட்டுக்குள்ள வந்துருச்சு, எல்லாத்தையும் பிடிச்சு வெளியே தள்ளக்கூடிய கார்ட்ஸ் ரொம்ப முக்கியமா இருப்பாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல கார்ட்ஸும் வாட்சஸும் ரொம்ப முக்கியமான ரோல் அப்படின்றத ப்ளே பண்ணுவாங்க. இவங்களை கரெக்டாக மேனேஜ் பண்றது தான் நம்ம ஃபாரஸ்டோடைய முக்கியமான பணியா இருக்கும். அரசியல் தலையீடு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? மரம் வெட்டுதல் அப்படின்றது அ இருக்கு. ஸோ அதனால அரசியல் தலையீடு இருக்கும். அதை நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். மரியாதை இப்போ நீங்க யூனிஃபார்ம் போட்டாவே நல்ல ஒரு மரியாதை அப்படின்றது இருக்குங்க. அந்த மரியாதையை நம்ம வேலை செய்யறதை வச்சுதான் நமக்கு இந்த மரியாதை கூடுதா குறையுதா அப்படின்றத நம்ம பார்த்துப்பாங்க. ஸோ இதுதான் இந்த டிபார்ட்மெண்ட் பற்றியான ஒரு ஓவரால் ஐடியா. ஸோ நீங்கள் பாருங்க, உங்களுக்கு இதெல்லாம் சூட் ஆச்சு அப்படின்னா மேற்கொண்டு நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேளுங்க, அப்புறமா நீங்கள் முடிவு பண்ணுங்க. ஸோ மற்ற டிபார்ட்மெண்ட் நம்ம எடுத்துட்டு ஆஹ், ஊர் மாற்றிட்டு நமக்கு தகுந்த மாதிரியான இடம் மாற்றிக்கலாம். ஆனால் இங்கே வந்து காட்டுக்குள் மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்றதுனால ஸோ எடுக்கக்கூடிய துறையை கரெக்டாக தேர்ந்தெடுத்து எடுங்க. வேறு வழி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த துறையை நம்ம எடுக்கிறத பற்றி கன்சிடர் பண்ணலாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த டிபார்ட்மெண்ட் பற்றிய ஒரு ஓவர் வியூ. ஃபர்தராக அடுத்த போஸ்ட் ப்ரொஃபைல் அப்படின்றது இந்த சப் ரெஜிஸ்டாருக்கு கேட்டிருந்தாங்க நிறைய பேர், அதை நம்ம போடுறோங்க. ஸோ பாருங்கள். Thank you.